அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. முதன் முதல்ல காவடி எடுத்தது இடும்பன் என்ற அசுரன் தான். அதுவும் அகத்தியருக்காக எடுத்தார். ஒரு தடவை அகத்தியர் பொதிகை மலையிலிருந்து கைலாயத்துக்கு சிவபெருமானை தரிசனம் செய்ய போகிறாரு. வர வழியில் அகங்கார முனிவர் சிவரகசியம் பற்றி தெரியுமா என்று அகத்தியரிடம் கேட்கிறார். உடனே அகத்தியர் தனக்கு சிவரகசிய உபதேசம் செய்ய வேண்டும் என்று சிவபெருமானிடம் தவம் இருக்கிறார். வெகு நாட்களுக்கு பின் சிவபெருமான் அகத்தியர் கந்தமாகிரியில் சத்தியமலை சிவமலை என்ற இரண்டு மலையாக நாம் இருப்போம், அதை வைத்து பூஜை செய்தால் சிவரகசியம் உபதேசம் செய்கிறோம் என்று சொல்கின்றார். இவரும் வெகு நாட்களாக பூஜை செய்கின்றார். ஈஸ்வரனும் அகத்தியருக்கு சிவரகசிய உபதேசம் பண்ணி பொதிகை மலைக்கு செல்லும்படி உத்தரவிடுகிறார். நீண்ட நாட்களாக பூஜை செய்த இரண்டு மலைகளையும் விட்டுவிட்டு செல்ல மனமில்லாமல் இரண்டு கைகளில் ஏந்தி கொண்டு வருகிறார் அகத்தியர். அகத்தியரின் சீடர்கள் ஒருவன்தான் இடும்பன். குருவின் கட்டளைக்கு இணங்கி கௌதடி என்னும் ஒரு தடியில் இரண்டு பக்கமும் சிவகிரி சத்தியகிரி என்கிற இரண்டு மலைகளை கட்டி தொங்கவிட்டு பொதிகை மலை நோக்கி வருகிறார். வழியில் பழனி வரும்பொழுது தடியோடு மலைகளை கீழே இறக்கி வைத்துவிட்டு சற்று இளைப்பாறுகிறார். இளைப்பாறி விட்டு தூக்க முயற்சி செய்யும் பொழுது மலைகளை தூக்க முடியவில்லை. பழனி முருகன் சிறுவனாக வந்து இடும்பன் ப பழனிக்கு காவல் தெய்வமாக இருக்க அருள் புரிகிறார். காவுதடி என்ற சொல் மருவி காவடி என்று ஆனது. அப்போ இடும்பன் முருகன் கிட்ட ஒரு வரம் கேட்கிறார். அதாவது யாரெல்லாம் காவடி சுமந்து வர்றாங்களோ அந்த பக்தர்களின் குறைகளை எல்லாம் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று வரம் கேட்கிறார். முருகனும் அவ்வாறே வரம் அருள்கிறார். ஆக முதன் முதலாக காவடி எடுத்தவர் இடும்பன். காவடியின் இருபுறமும் நம்முடைய இன்ப துன்பங்களையும் பாவ புண்ணியங்களையும் குறிப்பதாகும். இவற்றை முருகனின் திருவடியில் சமர்ப்பித்து முருகனை சரணாகதி அடைவதையே இந்த காவடி தூக்குதல் குறிக்கின்றது. சரி, காவடியின் வகைகள் என்னென்ன, எந்தெந்த காவடிகள் எடுத்தால் என்னென்ன பலன் என்று தெரிந்து கொள்வோம். தங்க காவடி நீடித்த புகழ் கிடைக்கும். வெள்ளி காவடி நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். பால் காவடி செல்வ செழிப்பு உண்டாகும். சந்தன காவடி வியாதிகள் தீரும். பன்னீர் காவடி மனநல குறைபாடு விலகும். அன்னக்காவடி வறுமை நீக்கும். இளநீர் காவடி சரும நோய் நீக்கும். அலங்கார காவடி திருமணத்தடை நீங்கும். அக்னி காவடி திருஷ்டி பில்லி சூன்யம் நீங்கும். கற்பூர காவடி வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும்.
சர்ப்பக்காவடி குழந்தை வரம் கிடைக்கும். மஞ்சள் காவடி வெற்றி உண்டாகும். சேவல் காவடி எதிரி தொல்லை நீங்கும். மலர்காவடி நினைத்தது நடக்கும். மச்சக்காவடி வழக்குகளில் வெற்றி உண்டாகும். மயில் காவடி இல்லத்தில் உள்ள பிரச்சனைகள் தீரும். பழக்காவடி தொழிலில் அபிவிருத்தி உண்டாகும். வேல் காவடி எதிரிகள் அஞ்சுவர். சரியாக விரதம் அனுஷ்டித்து காவடி எடுத்தால் வேண்டியதை வேண்டியபடி அருள்வான் முருகன். மீண்டும் சந்திப்போம். நன்றி. அன்பர்.